ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பவள் நீ. யாரேனும் தவறாக பேசினாலோ, தவறான காரியத்தில் ஈடுபட்டாலோ, இல்லை ஒருவருக்கு தன்னால் முடிந்த கெட்ட காரியங்களை செய்து கொண்டிருந்தாலோ, நீ அதை பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க மாட்டாய். நேருக்கு நேர் சென்று ஏன் இந்த தவறை செய்கிறாய் என்று கேட்டு விடுவாய். தப்பு செய்பவர்களை உனக்கு பார்த்தாலே பிடிக்காது. நீயும் தவறு செய்ய மாட்டாய். தவறு செய்தவர்களை பார்த்து ஐயோ இந்த உறவு வேண்டுமே, செய்தால் செய்துவிட்டு போகட்டும் என்று வேடிக்கையும் பார்க்க மாட்டாய். இதனாலேயே உன்னை பிடிக்காதவர்கள் இங்கே அநேகம் பேர் இருக்கிறார்கள். நியாயத்தோடும் நேர்மையோடும் நீ வாழ்ந்து வருகிறாய். என் வேலை என்ன, என் குடும்பத்தின் வேலை என்ன, அதை நான் பார்க்கிறேன். அடுத்த குடும்பத்தை பற்றிய எந்த செய்தியும் எனக்கு வேண்டாம், எதிலும் நான் கலந்து கொள்ள மாட்டேன். மீறி யாராவது புறம் பேச வந்தால் தயவு செய்து யாரை பற்றியும் பேசாதீர்கள். என் நியாயம் இருக்கிறதா பேசுங்கள், உங்கள் நியாயம் இருக்கிறதா பேசுங்கள். இங்கு இல்லாத ஒருத்தரை பற்றி, அவர்களின் வாழ்வை பற்றி இங்கே பேசாதீர்கள் என்று முகத்தில் அடித்தது போல பேசி விடுவாய். இது உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு பிடிக்கவில்லை. நியாயத்தையும் நேர்மையும் கொண்டு நீ இப்படி வாழ்வதா? நானெல்லாம் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நீ இப்படி வாழ்வதா என்று உன் மீது பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். உன்னுடைய நியாயமும் நேர்மையும் இந்த தெய்வத்திற்கு பிடித்து விட்டது. மனிதர்கள் இல்லை என்று வேதனைப்படாதே. தெய்வம் உன்னை சுற்றிலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நடக்கும் அத்தனையும் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. இவர்கள் எல்லாம் இப்படி இருக்கிறார்களே, இவர்கள் எல்லாம் இப்படி இருக்கிறார்களே, இவர்களைப் போல நடித்தால்தான் நம்மிடமும் நாலு பேர் நிற்பார்களோ என்று உன் மனதை நீ மாற்றிக்கொள்ளாதே. உன் வேலைகள் எல்லாம் நின்று போயிருக்கலாம். உன்னுடைய வளர்ச்சி எல்லாம் தடுக்கப்பட்டிருக்கலாம். உன்னுடைய ஐஸ்வர்யத்தை எல்லாம் பிடுங்கி இருக்கலாம். உனக்கு நஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். உனக்கு நோயை வரவழைத்திருக்கலாம். இப்படி பல விதத்தில் உனக்கு சரிவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது உன் வாழ்க்கையில். சரிதானே? வர வர உன் குடும்பத்திலும் நிம்மதியையும் இழந்து கொண்டிருக்கிறாய். தெய்வத்திற்கு தெரியாதது எதுவுமே இல்லை என் கண்ணே. நாட்கள் நெருங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. நல்லவர்களுக்கு இந்த சூழ்நிலை வருவது நல்லதுதான். கஷ்டங்கள் முற்றிக்கொண்டே போகிறதே என்று கவலைப்படாதே. அது முடியும் நேரம் நெருங்கிவிட்டதால் தான் உன்னை போட்டு நெருக்கிக் கொண்டிருக்கிறது. கட்டாயம் நீ பட்டதெல்லாம் பல மடங்காக நன்மையாக சந்தோஷமாக லாபமாக உனக்கு திரும்பி வரப்போகிறது. அது என்னதான் யார்தான் உனக்கு என்ன செய்திருந்தாலும் செயல்படாமல் போக என்ன காரியமோ அதை நான் நடத்தி விடுவேன். நான் இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறாய்? வழிதடங்கள் எனக்கு தெரியும். உன் கண்களுக்கு தெரியாத வழியெல்லாம் எனக்கு தெரியும். நான் எதில் போகச் சொல்கிறேனோ அதில் போனாயென்றால் உன் வாழ்வில் அத்தனை செல்வங்களையும் அறிவாய் நீ. தங்கப்பிள்ளையே, இன்று உனக்கு ஒரு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் கண்மணியே. பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் உன் வாழ்வை அழிக்க வேண்டும், உன் வளர்ச்சியை கெடுக்க வேண்டும், உன் ஐஸ்வர்யத்தை தட்டி பறிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நடு இரவில் நள்ளிரவில் உன் தண்ணீர் தொட்டியில் சேர்க்கக்கூடாத ஒன்றை சேர்த்திருக்கிறார்கள். தங்கமே, அதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டாம். நான் சொல்லும் போதே புரிந்து கொள். தேவையற்ற ஒரு பொருளை அதில் சேர்த்திருக்கிறார்கள். உன் வளர்ச்சியை கெடுக்க, உன் ஐஸ்வர்யத்தை பிடுங்க, உன்னுடைய நலனை குறைபாடுகள் வர, இப்படி பல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நான் சொல்வதை கேள். தண்ணீர் தொட்டியை சுத்தம் செய். நான் சொல்வது புரிகிறதா? உன் வீட்டில் இருக்கும் தண்ணீர் தொட்டியை சுத்தம் செய்த பிறகு அதை நீ பயன்படுத்து. அது உனக்கு நல்லது பிள்ளையே. கண்மறைத்த காரியங்களை கண்ணுக்கெதிராக கொண்டு வந்து கொடுக்கும் உன் அன்னையை நீ மறந்து விடாதே. உன் அன்னைக்கு விருப்பத்தோடு காணிக்கை கொடு. நீ இழந்த அத்தனையும் கொண்டு வந்து நான் உனக்கு கொடுப்பேன். தங்கமே, உன் ஐஸ்வர்யமாகட்டும், நீ இழந்த உன்னுடைய உடலின் நலனாகட்டும், அது மட்டுமல்லாமல் உன் குடும்ப வளர்ச்சியாகட்டும், இப்படி பல விதத்தில் வீழ்ச்சியடைந்து கொண்டிருக்கும் உன்னை எழுந்து நிற்கச் செய்வேன் உன் அன்னை. விருப்பம் இருந்தால் அன்னைக்கு காணிக்கை அனுப்பு. நான் சொல்லும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த பூஜை பொருட்களையும் வாங்கி பூஜைகளை செய்யத் தொடங்கு. ஓம் சக்தி. நன்றி.